ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் மூன்று. இயற்கையான மனமானது மிகவும் உயர்ந்தது, பிரிக்க முடியாதது மற்றும் எங்கும் வியாபிதமானது. மேலும் அது பரந்து விரிந்தது மற்றும் நுணுக்கமானது என்கிற தன்மைகள் அற்றது. இயற்கையான மனமானது பிரிக்க முடியாத முழுமையானது. அப்படியானால் அதை சாதாரணமான நிலையில் உள்ள அறிவாலோ அல்லது பேச்சாலோ புரிந்து கொள்ள முடியுமா? சாதாரணமான நிலையில் இருக்கும் நம் மனமானது கருத்துக்கள், வெவ்வேறு விதமான அலைபாயும் பேச்சுக்கள், ஆராய்தல் மற்றும் கற்பனை ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு இருந்தால் அது பிரம்மம் என்றே கூறலாம். ஆகவே பிரம்மம் நம்மை விட்டு வெகு தூரத்தில் இல்லை, அது நம் மன ஓட்டத்தில் தான் உள்ளது. நம்முடைய மனம் மிகவும் சுருங்கிய நிலையில் துவைத உணர்தலுக்கு பழக்கப்பட்டு இருப்பதால் நமக்கு பிரம்மத்தை பற்றிய உள் உணர்வு இல்லை. நாம் எப்போது நம்மை தனித்துவமான சுயமானவன் என்று எண்ணிக்கொள்கிறோமோ, அதாவது நான் என்கிற எண்ணம் எப்போது மேலோங்குகிறதோ அப்போதே இயற்கையான பிரம்ம மனதை அவன் தொலைத்து விடுகிறான் என்று அர்த்தம். நம்முடைய இயற்கையான மனதோடு வானத்தை ஒப்பிடலாம். நாம் அண்ணாந்து பார்த்தால் இதுதான் வானத்தின் மையப்புள்ளி என்று ஏதாவது ஒரு இடத்தை குறிப்பிட்டு கூற முடியுமா? முடியாதல்லவா? வானத்தின் பரந்து விரிந்த தன்மையினால் இதில் இதுதான் மையப்புள்ளி என்று குறிப்பிட்ட ஒரு இடத்தை கூற முடியாது. இயற்கையான நிலையில் நம் மனமும் வானத்தை போன்ற பரந்து விரிந்தது மற்றும் எல்லை இல்லாதது. நம்முடைய சுருங்கிய நிலையினால் வரையறுக்கப்பட்ட கவன முறையினால் நம் எண்ணங்களில் எழுபவை மட்டும்தான் இருப்பின் வரையறை என்று சுருக்கிக் கொள்கிறோம். எப்படி வானம் அதில் தோன்றி இருக்கும் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் அப்படியே இருக்கிறதோ, அதே போல் நம் மனதில் எழுபவைகளை பற்றி நாம் சிறிதளவு கூட கவலை கொள்ளாமல் இருந்தோமானால் நம்மால் நம் மனதின் இயற்கையான சாராம்சத்தை உணர்ந்து கொள்ள முடியும். அப்படியானால் நாம் யார் என்று இதுவரை எண்ணிக்கொண்டிருப்பவைகளை நாம் விட்டொழித்தால் உண்மையான நாம் யார் என்பது தெரிந்துவிடும். நம்மால் முடிந்தவரை அனைத்தையும் விட்டொழிப்போமே, மீதமாக என்ன இருக்கிறது என்பதை பார்க்கலாம். ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் ஆறு.
பிரம்மத்தில் இரவு பகல், சூரியோதயம் சூரியாஸ்தமனம் போன்ற பாகுபாடுகள் கிடையாது. அனைத்தையுமே உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால் ஒளிர்வான சூரியன், நிலவு அல்லது நெருப்பு போன்றவை எப்படி இருக்கும்? பிரம்மத்திற்கு வெளியே எங்கும் ஒளியூட்டுவதற்கான எந்த உற்பத்தி ஸ்தானமும் கிடையாது. பிரம்மம் எப்போதும் விடுதலையானது, தனியானது மற்றும் சுய ஒளியுடன் இருப்பது ஆகும். பிரம்மத்திற்கு வரையறுக்கப்பட்ட ஒளி மற்றும் வரையறுக்கப்பட்ட இருள்தான் உள்ளது போன்று உண்டாகின்ற அனுமானங்கள் பிரம்மத்தின் ஆதி ஒளியில் இருந்துதான் உயிர் பெறுகிறது. ஒவ்வொரு நொடியும் உண்டாகும் உணர்வுகளே பிரம்மத்தின் தொடர் ஒளிர்வுக்கு காரணமாக விளங்குகிறது. நாம் முழுமையாக இருளால் சூழப்பட்டாலோ, சுருங்கினாலோ, துயரமானாலோ நாம் நம் மூல முதல் ஒளிர்வுடன் இருக்கும் தொடர்பை மறந்துவிட்டோம் என்று அர்த்தம். பிறகு அந்த ஒளியை எப்படி கண்டுபிடிப்பது? அந்த கண்டுபிடிப்பானது எந்த ஒரு நொடியும் நிகழலாம். அது இயல்பான கவனிப்பு மூலம் நடைபெறும். அதுதான் பிரம்ம தேடலுக்கான நுழைவு வாயில். ஆனால் நாம் இவை அனைத்தையும் அறிந்து கொண்டாலும் நம் தினசரி வாழ்க்கையில் மூழ்கி நம் கவனத்தை அதில் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். தினசரி நடவடிக்கைகளில் நம் கவனத்தை செலுத்தி நேரத்தை வீணடிக்காமல் ஐம்புலன்களால் நம் எண்ண ஓட்டங்கள் வாயிலாக அறிந்து உணர்ந்து கொள்பவை அனைத்தின் மீதும் ஏற்படும் அபிப்பிராயங்களை விட்டொழித்தாலே நம் சுயமான பேரானந்த நிலையை கண்டுபிடித்துக் கொள்வோம். படிப்படியாக தோற்றங்கள் அனைத்துமே பிரம்மத்தின் ஸ்வரூபம் என்று அறிந்து கொள்ள துவங்குவோமா? அனைத்துமே ஒரே சைத்தன்யம்தான். உணர்ந்து கொள்பவர், உணர்ந்து கொள்ளப்படுவது மற்றும் உணர்ந்து கொள்ளப்படும் செயல் ஆகிய அனைத்துமே ஒரே நேரத்தில் நடைபெறுகிறது. இதை அனைத்துமே பிரம்மம்தான் மேற்கொள்கிறது என்பதை அறிந்து கொள்வோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.